குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். 30/10/2025 இன்றைய நாள் விஸ்வபாசு வருடத்திலே ஐப்பசி மாதம் 13ஆம் நாள் வியாழக்கிழமை. வருடம் பிறந்து 303 நாட்களும் 62 நாட்கள் கையிருப்பான இந்த நாளிலே வளர்பிறை நவமி திருவோண நட்சத்திரத்திலே சந்திரன் அமர்ந்திருக்கிறார் மகர ராசிக்குள்ளர. இன்றைய வளர்பிறை நவமியை அக்ஷய நவமின்னு சொல்வோம் நம்ம. இன்றைய நாளிலே நம்ம தானியங்களெல்லாம் வாங்கினோம், எப்பவும் சமிருத்தியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் ஜெயந்தி திருநாள் இன்று உண்டு. சிக்கல் சிங்காரவேலனின் விடையாற்று உற்சவமும் இன்னைக்கு உண்டு. திருவட்டாரிலே திருவனந்தபுரத்திலே சிவபெருமானின் ஆராட்டு விழாவும் இன்றைக்கு உண்டு. இப்படி ஒரு நல்ல நாள் இன்று. காலை 10:45லேருந்து 11:45 வரைக்கும் நல்ல நேரம். சாயங்கால வேலை கிடையாது. சாயங்கால வேலையில் கௌரி நல்ல நேரம் 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் இருக்கும். இன்றைய ராகு காலம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும். குளிகை காலம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும். யமகண்டம் 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும். சூலம் திசை தெற்கு, எண்ணெய் பரிகாரம். இன்றைய நாளில் சூரிய உதயம் 6:03. துலா லக்னத்திலே சூரியனின் இருப்பு 3 நாழிகை 0 வினாழி. சந்திராஷ்டமும் புனர்பூசம் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு உண்டு. இந்த நாளிலே சூலம் யோகமும் பவகரணமும் உண்டாகும். சூல யோகம் அப்படின்னாக்க வதம் பண்ணுறது, பந்தம் பண்ணுறது, அவமானப்படுத்துறது, பகைவரை விரட்டுறது, யாருக்குன்னா இடைஞ்சல் பண்ணுறது, இடையூறுகளை விளக்கிறது, கொடுமையான காரியங்களை செய்கிறது. பவகரணம்ங்கிறது யாத்திரை போகிறது, வெகு நாள் நிலைத்திருக்கக்கூடிய காரியங்களை செய்வது, தேவதா காரியங்கள் பண்ணுறது, வஸ்திரங்கள் வாங்கிறது, தானியம் வாங்கிறது, சுரங்கங்கள் அமைக்கிறது, இந்த விஷயங்கள். நவமி திதியில் போர் பண்ணுறது, பகைவரை விரட்டுறது, பகைவரை பிடிக்கிறது, நண்பர்களுக்கு ஒரு டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் கிரியேட் பண்ணுறது, காதலரை பிரிப்பது போன்ற விஷயங்கள்.
திருவோண நட்சத்திரத்தில் ருதுசாந்தி பண்ணுறது, பூ முடிக்கிறது, விஷ்ணு பலி பண்ணுறது, பேர் வைக்கிறது, விவாகம் பண்ணுறது, சாப்பாடு அன்னப்பிராசனம் ஊட்டுறது, காது குத்துறது, விஷ்ணு ஸ்தல கும்பாபிஷேகம் பண்ணுறது, கிரக பிரவேசம் பண்ணுறது, கிரக ஆரம்பம் பண்ணுறது, ஹோமசாந்தி பண்ணுறதுக்கு, பயிர் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, கடன் தீர்க்கிறதுக்கு நல்ல நாள். இன்றைய நாளிலே கோச்சாரப்படி கோள்கள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் துலா ராசிக்குள்ளார இருப்பார், செவ்வாயும் புதனும் விருச்சிக ராசியிலும், மகர ராசியிலே சந்திரனும், கும்ப ராசியிலே ராகுவும், வக்கரகதியிலே சனி பகவானும், கடகராசியிலே குருவும், சிம்ம ராசியிலே கேதுவும், கன்னிராசியிலே சுக்கிரனும் அமர்ந்திருக்க இந்த நாள் அமைகிறது. இந்த நாளிலே ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். வணக்கம் மேஷராசி நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல நாள் உங்களுக்கு. காலச்சக்கர புருஷத்தின் தத்துவத்தின் பிரகாரமும் 10ஆம் இடம், உங்கள் ராசிக்கும் 10ஆம் இடமான மகர ராசிக்குள்ளார தொழில் கர்மஸ்தானத்துக்குள்ளார சந்திர பகவான் இருக்கிறார். அவர் குரு பார்க்கிறார். அதனால் நல்ல விஷயங்கள்லாம் நல்லது நடக்க போகிறது. நன்மை பல வரும், நற்செயல்கள் உண்டாகும், தடங்கல்கள் நீங்கும், ஆர்வங்கள் பெருகும், சாந்தம் உருவாகும், செலவு குறையும், குழப்பங்கள் விலகும். இன்றைய நாளிலே வெற்றியின் இலக்கை ஈஸியாக துன்பமில்லாமல் அடைந்துவிடக்கூடியதும் விவேகமான செய்கைகள் உங்களுக்கு வெற்றியின் வாய்ப்பையும் புகழையும் தரும், கௌரவ பதவியையும் தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரக்கங்கள் உங்கள் வாழ்க்கையிலே என்றும் இருப்பதனால்தான் உறக்கங்கள் நல்ல அமைதியாக வருவது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். இந்த நாளிலே 5, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறனால விஷ்ணு பகவானை வழிபடுவதும் நல்ல பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் 3ஆம் இடத்துக்காரரான சந்திரன் இன்னைக்கு உங்களுக்கு அமர்ந்திருப்பது அப்படின்னு பார்க்கும்போது மகர ராசிக்குள்ளர் அமர்ந்திருக்கிறார். மகர ராசிக்குள்ளர் அமர்ந்தால் தந்தை தாயின் அனுகிரகத்தை பெறுவதற்கான அனைத்து விதமான பலன்களும் உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. அதனால் உங்களுக்கு திருப்தியான வாழ்க்கை, முகத்திலே ஒரு சந்தோஷம், வசியம், அயன சயன போகங்கள் வரக்கூடிய சூழ்நிலை, நல்ல நன்மைகள், தடங்களற்ற ஒரு பாதை, செலவுகள் குறைந்து வரவுகள் வருவதற்கான வாழ்க்கை முறை, இது எல்லாம் கிடைக்கும். துன்பம் விலகினால் இன்பம் வந்து சேருமே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இன்பத்தை நோக்கிய பயணம். குழப்பங்கள் தீர்ந்தால் குதூகலம் அப்படின்னு சொல்லுவோம், அது மாதிரி கிடைக்கும். இந்த நாள் 1, 6 அதிர்ஷ்ட எண். இந்த நாளிலே சிவனை வழிபட உங்கள் சிந்தனை தெளிவாகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. இன்னைக்கு புனர்பூசக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி வரும். ஆனால் கொஞ்சம் சாந்தமாக பொறுமையாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம் வந்துடும். டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் எனர்ஜிஸ்டிக்கலாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள், எத்திக்கலாக பண்ணுங்கள், சயின்டிஃபிக்காக பண்ணுங்கள். வீணாத சோஷியல் மீடியாவில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறத விட ஏதாவது கற்றுக்கிற மாதிரி பண்ணுங்கள். ஆக்கப்பூர்வமாக அப்படின்னு சொல்லுவேன், ஆக்கப்பூர்வமாக பண்ணுங்கள். ஏன்னா செவ்வாயும் புதனும் அமர்ந்திருப்பது விருச்சிக ராசியிலே குருவின் பார்வையில் இருக்கார் உங்கள் ராசிநாதன். சும்மா பைத்தியக்காரத்தனமாக எதையோ பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க. எது பண்ணணுமோ அதை பண்ணுங்க. உருப்படியாக உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் அமைத்து கொள்ளுங்கள். அப்படி பண்ணினீங்கன்னா உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கையிலே பலவிதம் பிரகாசமான நிலைகளை நீங்கள் அடையலாம். அதுக்கு 1, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணம். ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கிய விஷயத்துக்கு சிவனின் வழிகாட்டுதலும் சிறந்த பலனாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிற சந்திர பகவான் திருவோண நட்சத்திரத்தில் இன்னைக்கு காலெடுத்து வைக்கிறார். புனர்பூச பூசக்காரர்களுக்கு கொஞ்சம் அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் ஊக்கமின்மை அப்படிங்கிற ஒரு டல்னஸ் இருக்கும். ஆனாலும் வரவுடன் கூடிய செலவு அப்படிங்கிறதுனால ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு எண்ணங்கள் வரும். சிவபெருமான் உங்களுக்கு துணை இருப்பது ஒரு பெரிய விஷயமா இருக்கிறதுனாலையும் நீங்கள் எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிற காரியத்தை தெரிந்து செய்வீர்கள் அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்த தடங்கல்கள் நீங்கிவிடும். மலை போல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு is out ஆகி நல்லபடியாக நடக்கக்கூடிய சூழ்நிலையை குருவின் பார்வை கொடுத்துவிடும். அதனால் உங்களுக்கு தெளிவான சிந்தனை, நிம்மதியான வாழ்க்கை இதெல்லாம் முறைப்படுத்திவிடும். 6, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மம் ராசி அன்பர்களே, நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை தெளிவான சிந்தனையுடன் செய்யும்போது உங்கள் எண்ண ஓட்டங்கள் அழகாக பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ரீச் அவுட் பண்ண வைக்கும். அப்படிப்பட்ட தியரியை அழகாக அப்ளை பண்ணக்கூடிய நீங்கள் இன்றைய நாளிலே மகிழ்ச்சியை ரீபோர்ட் பண்ண போகிறீங்க. குரு 6ஆம் இடத்தை பார்ப்பதனாலே எதையும் பெருசாக்குவார் அப்படின்னா கடன் பெருசாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். 6 என்ற எண் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாய் அமைய இன்றைய நாளிலே சுக்கிரனின் வழிபாடான லக்ஷ்மி தேவியை வழிபட உங்களுக்கு தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய சிந்தனைகள் கிடைக்கும். அதனால் வாழ்க்கையிலே நலம் உண்டாகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே. பழைய பாட்டு உண்டு, சாந்தமும் லேக்கா சௌக்கியமும் லேது அப்படின்ட்டு. மனதிலே போராட்டம் இருந்தால் சௌக்கியம் இருக்காது இல்லையா? அப்படி உங்களை குழப்பிக் கொள்வதனாலே ஒரு புலனும் இல்லை. குழப்பங்களை குறைத்து கொள்வதற்கு குழந்தைகள் பக்கத்தில் கொஞ்சம் மனத்தை திருப்புங்கள். அதுதான் இன்னைக்கு கொஞ்சம் குழந்தைகளோட விளையாடுங்க. ஃபேமிலி டைம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கொஞ்சம் எனர்ஜி பூஸ்ட் ஆகும். ஏன்னா புதன் அப்படின்னாலே சந்தோஷம். அந்த சந்தோஷம் எங்கே இருக்குன்னு தேடுங்க. ஏன்னா கலத்தரத்தில் ஸ்தானத்தில் ஏற்கனவே எங்கே சனி பகவான் வக்கரத்தில் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறார். ஒரே டக்கஃபார் ஃப்ரிக்ஷன் ரீசோட் பண்ணுற குழந்தை தான், வேறு வழி கிடையாது. அவங்களோட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பண்ணிங்கன்னா கொஞ்சம் மனசு சாந்தமாகும். அதனால் தெளிவுகள் உண்டாகும். குழப்பம் நீங்கினால் அந்த குளத்தை அப்படி குழப்பிட்டு விட்டோம்னா மீன் பிடிக்க முடியாது. தெளிந்தால் தான் எல்லாம் தெரியும். அப்படி தெளிவாகிட்டீங்கன்னா உங்களுக்கு கிளியரான மைண்ட் செட் வந்துடும். 2, 6 அதிர்ஷ்ட எண். இன்றைய நாளிலே அனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய அனந்த பத்மநாப சுவாமி மனதில் நினைத்து செய்யுங்கள். அனைத்து காரியம் நல்லதாக அமையும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் துலா ராசி அன்பர்களே. லாபஸ்தானத்துக்கார சூரியன் உங்கள் ராசிக்குள்ளார் அமர்வதனாலேயும் தன் பார்வையாலே ஏழாம் இடத்தை பார்ப்பதனாலேயும் உங்களுக்கான அலைச்சல்கள் இருந்தாலும் லாபத்தை பெற்றுத் தருவதாக அமைகிறது. இந்த நிலையிலே உங்கள் ராசியிலிருந்து நாலாம் இடமான மகர ராசிக்குள்ளார சந்திர பகவான் அமர்ந்தது குருவினால் பார்க்கப்படுவது அப்படின்றதுனால தொழிலின் மூலியமாக சில விஷயங்கள் உங்களுக்கு புதிய யுக்திகளை கொண்டு வருவதாக அமைகிறது. மண், மனை, வாகன யோகத்திலே சில மாற்றங்கள் உண்டாகிறது. நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை தெளிவுடன் செய்யக்கூடிய எண்ணங்களினாலே தாயாரின் மனது சந்தோஷப்படுகிறது. இது எல்லாமே இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 2, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளின் சிவ வழிபாடு சிறந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே செவ்வாயும் புதனும் உங்கள் ராசிக்குள்ளரே அமர்ந்து குருவினால் பார்க்கப்படுவது சிறப்பான ஒரு விஷயம். இந்த குருவும் பார்த்து உங்களுடைய முயற்சி ஸ்தானமான மகர ராசியை பார்ப்பதும் அங்கே சந்திரன் அமர்வதும் கூடுதல் சிறப்பை தருகிறது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனினாலே பண விரயம் வந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை முன்கூட்டியே நீங்கள் டிட்டர்மைன் பண்ணுறதுனால அந்த பிளானர்னு சொல்லுவோம், proper planning makes you success அப்படிங்கிற ரூலை அழகாக அப்ளை பண்ணிங்கன்னா போதும். அதனால் க்ளீனாக தெளிவாக யோசித்து நிதானமாக மூடியெடுக்கும் போது எல்லா துன்பமும் விலகி வெற்றி என்ற இலக்கை நீங்கள் அடைந்து விடுவீர்கள் அப்படின்னு தெரிகிறது. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமைவதற்கு 6, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சிங்கார வேலனான முருகனை மனதில் நினைந்து செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே குடும்ப தன வாக்குஸ்தானமான மகர ராசிக்குள்ளர சந்திரன் அமர்ந்து குருவினால் பார்க்கப்படுவதனாலே குடும்பத்திலே பணவரவுக்கு பிரச்சனை இருக்காமல் இருக்கும். ஆனாலும் குருவின் அருள் எப்படி இருக்குது அப்படின்னு போய் பார்த்தோம்னா, 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய தனுசு ராசியை சனி பகவானும் பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால எதிர்பாராத செலவுகளையும் கொடுப்பார் அப்படிங்கிறதும், குரு பார்வையாலே லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார், இந்த சனி பகவானையும் பார்க்கிறார் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் தடுமாற்றத்துடன் கூடிய நாளாக அமைகிறது. கொஞ்சம் ஸ்லிப்பரிக்கு வாய்ப்புண்டு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக எல்லாத்தையும் பார்த்தோம். நீங்கள் நடந்து போகும் பாதையிலே கவனம் வையுங்கள். 3, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே. எதையும் செய்யணும், எப்படியா செஞ்சிடணும், வேகமாக செய்யணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய எண்ண ஓட்டம். அப்படி செய்யும்போது சில சிந்தல்கள் சிதறல்கள் எல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட சிதறல்கள் ஒன்று தான் இன்றைக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவானின் சேர்க்கை. ஆனால் லாபம் விட்டு கொடுக்குமானா லாபம்லாம் விட்டு கொடுக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாயும் புதனும் அமர்ந்திருப்பது லாபஸ்தானமான விருச்சிக ராசியில் அமர குருவினால் பார்க்கப்படுவதால், குரு தன் பார்வையை உங்கள் ராசிநாதன் மேலே விற்பதால், உங்கள் ராசியின் 3ஆம் இடமான மீன் ராசியின் மேலே விற்பதும், அங்கே உங்கள் ராசிநாதன் அமர்வதனால் சைக்கிள் கரெக்டாக இருக்குது. அதனால் ஒன்றுக்கு ஒன்று எல்லாம் பிணைஞ்சிருக்கு. மனசிலே எண்ணம் போல் வாழ்வு அப்படிங்கிறத உங்களுக்கு புரிஞ்சு வச்சிரும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் தைரியமாக செஞ்சு முடித்து ஆபரண சேர்க்கை, பொன் வஸ்திர சேர்க்கை போன்ற அனைத்து விதமான வஸ்துக்களையும் நீங்கள் அணைத்து கொள்ள முடிய ஒரு கால காட்டக்கட்டங்களே இருக்கிறீர்கள். 8, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே நீங்கள் வராகி தேவியை வணங்கி செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. இன்றைய நாள் ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, உங்கள் புத்தியை யூஸ் பண்ணால் எல்லாமே நடந்துடும். பயந்தீங்கன்னா ஒரு காரியம் நடக்காது. ஏன்னா திருவோண நட்சத்திரத்தில் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உங்கள் ராசியை நோக்கித்தான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் செலவையும் வைப்பார், வரவுக்கான வழிகளையும் சனி பகவான் அங்கிருந்து தொடுகிறார். ராசிநாதனை ராகுவை தொடப்போகிறார். அதனால் ரெண்டு பக்கம் அந்த செலவை அரெஸ்ட் பண்ணுற சூழ்நிலை கிடைச்சிட்டு, ஒரு பக்கம் செலவையே செய்யக்கூடிய ராகு, செலவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சனி அப்படிங்கிறனால அப்படி மிக்சட் பெனிஃபிட்டை கொண்டு வந்து மனதில் சிக்கலை கொடுத்தாலும் விவேகமாக சிந்திக்கக்கூடிய திறனை கண்டுபிடித்து விட்டீர்களானால் வெற்றி உங்களுக்கு உண்டு.
அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் குரு தன் பார்வையாலே சந்திரனையும் பார்க்கிறார், உங்கள் லக்ன ராசிநாதனான சந்திரனையும் சனியையும் பார்க்கிறார். அதுபோல் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற இடமான விருச்சிக ராசியும் பார்க்கிறார். அங்கே நமக்கு செவ்வாயும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த செவ்வாய் பார்க்கக்கூடியது உங்கள் ராசியிலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ அப்படி எல்லாருமே கண்ட்ரோல் பண்ணி வைக்கிற குரு உங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்கறதுனால இன்றைக்கு வியாழக்கிழமை குருவாரம், குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும். 2, 3 என்ற அதிர்ஷ்ட எண் உங்களுக்கு நல்லதொரு பலனை தருவதாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. நீங்கள் எவ்வளவு காரியங்கள் நல்லதாக செய்திருந்தாலும் அது எல்லாத்தையுமே ரிவ்யூ பண்ணக்கூடிய காலம்னு ஒன்று உண்டு. ஏன்னா உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு பரிதாபப்பட்டே உங்கள் வாழ்க்கை போயிடுச்சு. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழறீங்களோ இல்லையோ, அடுத்தவங்க கஷ்டமாக இருக்கான் அடுத்தவங்க கஷ்டமாக இருக்கானே வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதனால தான் சில சிக்கல்கள் உண்டாகிறதுன்றதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இன்றைக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் 12ஆம் இடத்தை நோக்கி வருகிறார். அப்படிங்கும் போதும் உங்கள் ராசிநாதனான குரு உங்களை பார்க்கிறார் அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கான வரவு கன்ஃபார்மாக இருக்குது. குழந்தைகளை அனுசரித்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுப்பதாக அமையும். நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு லாபம் உண்டாகும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிடுங்க. இந்த செலவுகள் எல்லாமே கூட இருக்கிற எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் அப்படிங்கிறதுனால அவங்கள கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா சரியாக போயிடும். இதுதான் உங்களுக்கான இன்றைக்கு செய்தி. 1, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணம். நீங்கள் அதை தெரிந்து புரிந்து கொள்வதற்காக விஷ்ணு பகவானை வழிபடுவதும் உங்களுக்கு நல்லதொரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.